Hello friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கூட்டு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸு உருளைக்கிழங்கு எடுத்து இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்கொயர் ஷேப்க்கு மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு நூக்கள் வந்து இது போல் மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்தீங்களன்னா 2-3 கத்திரிக்காய், பெரிய சைஸு கத்திரிக்காய் இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து 3 கத்திரிக்காய் எடுத்து நான் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன், கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணலைங்களா, அதுக்கு தேவையான பொருட்களை என்னன்ட்டு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸு வெங்காயம், 6-7 வெள்ளைப்பூண்டு, 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். 3 கிராம்பு, ஒரு பட்டியை வந்து உடச்சி வச்சுருக்கேன். அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 மீடியம் சைஸு தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்து மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளார குக்கர் நல்லா சூடாயிட்டு வரட்டும். குக்கர் பாருங்க நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க காய்களால சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கின பிறகு நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட்லேயே சேர்த்துட்டோம்னா குழஞ்சி வந்துடும். சேர்த்துட்டு இதையுமே வந்து நம்ம ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது கூடவே நம்ம மிளகாய் தூளெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்பதான் அந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு இந்த கூட்டு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். உங்க காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து இந்த அளவுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த டீஸ்பூன்ல 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்திருக்கேன். நீங்க பெரிய டீஸ்பூன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரெக்டா இருக்கும். இது கூடவே நம்ம இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்க தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு கூட நீங்க உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்பவே வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அப்பதான் சட்டுன்னு வந்து காய்கள் வந்து ஒரு அளவுக்கு வதங்கி வரும். இப்போ இது கூட நான் சேர்க்கறதுக்காக கடலை பருப்பு வந்து ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு வச்சிருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்திருக்க மிளகாய் தூளும் மல்லித்தூளும் வாசனை வந்து போற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டு கடலை பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டோம். காய் வந்து ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ மிக்சி சாரை அலசிட்டு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, 4 விசில் விட்டு நான் கடலை பருப்பு வேக வச்சு வச்சிருக்கேன். ஒரு 70% வந்து நல்லா குக் ஆயிட்டு வந்திருக்கு. இப்போ இதையுமே வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உங்க தேவைக்கு ஏற்ப வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரைக்கும் நான் தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப தண்ணியா இருந்தாலுமே இந்த கூட்டு வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பராகவே நம்ம சேர்த்து இருக்க காய்கள்லாம் நல்லா வெந்துட்டு ரொம்ப கலர்ஃபுல்லான நமக்கு கூட்டு வந்து கிடைச்சிருக்கு. கொஞ்சமா வந்து கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான கறி சுவையை மிஞ்சக்கூடிய அளவுக்கு நம்ம கூட்டு வந்து செய்திருக்கோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே, இட்லி தோசைக்கெல்லாம் வந்து ரொம்பவே டேஸ்டியான இந்த கூட்டு ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பா வந்து பிடிக்குங்க. அந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you.